இன்றைக்கி நம்ம வந்து நண்டு வாங்கியிருக்கோம். நல்லா ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சின்னதுன்னு சொல்ல முடியாது, ஒரு நடுத்தரமான நண்டு. இது வந்து ரப்பர் பேண்டு போட்டு கட்டி வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த கால் உடஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக. ஏன்னா அந்த சதையே நமக்கு வந்து இந்த காலில் தான் இருக்கும், உடம்புல ரொம்ப இருக்காது. இதை வந்து பிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியான வேலை தான். இது ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. இந்த இதில் வந்து ஒரு முனை மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம உடச்சி முதல்ல எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டு இந்த இதை வந்து அப்படியே இப்படி பிடிச்சிக்கிறணும். இந்த காலை எல்லா காலையும் சேர்த்து பிடிச்சிக்கிறணும். பிடிச்சிக்கிட்டு இந்த இதை வந்து இதை பிடிச்சி இப்படி இழுக்கணும். இப்படி இழுத்தோம்னா அந்த மாதிரி வந்துடும். இது ஒரு பெரிய வேலைன்னு நம்ம நினப்போம். அதை எடுத்து பிச்சுட்டு இந்த பூரா அதை பிச்சு எடுக்கணும். இது வந்து இதெல்லாம் நஞ்சு, இது சாப்பிடக்கூடாது, நஞ்சு பொருள். சுத்தம் படுத்துறது மட்டும் நம்ம நல்லா சுத்தப்படுத்தணும். காலு கீழே விழுந்துருச்சு தனியாக. இனிமே வந்து இதை இதை பூரா உடச்சி எடுக்கணும். காலெல்லாம் பிச்சு எடுக்கணும். இந்த இருக்குல்ல, காலை இப்படி முறுக்கணும்னா தனியாக வந்துடும். ஒவ்வொரு காலாகவும் இப்படி உடச்சி எடுக்கலாம், இப்படி உடச்சி எடுக்கலாம். அடுத்து இதை வந்து இந்த இந்த இருக்குல்ல, கத்தியை வச்சும் கீறலாம், நம்ம சும்மாவும் கைட்டை உடைக்கலாம். நான் உடச்சி எனக்கு பழக்கம் இருக்கிறதுனால நான் உடைக்கிறேன். உங்களுக்கு உடைக்க தெரியலை அப்படின்னா அருகாமனை இருந்துச்சுன்னா அதை வச்சு நேராக அறுத்தோம்னா வந்துடும். இதை வந்து இந்த உள்ளே இருக்கிறதெல்லாம் இப்படி எடுத்துடணும். இப்போ நல்லா க்ளீன் ஆயிடுச்சா? ஒரு ரெண்டு கழுவு மூணு கழுவு நல்லா கழுவணும். கழுவுனாத்தே நண்டு நல்லா வரும். இந்த மாதிரி க கழுவி வச்சுக்கிறணும். இந்த காலை வந்து இப்போ உடச்சி போட்ட கால் இருக்குல்ல, அந்த காலை தான், இந்த காலில் தான் சதை அதிகம். இந்த காலையும் இப்படி உடச்சிடணும். இதை மட்டும் இப்படி வெட்டி எடுத்துடணும். இதை வெட்டி எடுத்துட்டு இந்த காலை போடணும். சில நேரம் இந்த முள்ளை கூட நம்ம வந்து ஒரு தேங்காய் கத்தி இருக்குன்னா அப்படி அடித்து உடச்சிடலாம். வீட்டில் பிக்கிறதுனால. கடையில் பிச்சோம்னா அவங்க வந்து இதெல்லாம் வெட்டி கொடுத்துருவாங்க. வெட்டி இந்த முள்ளெல்லாம் உடச்சி கொடுத்துருவாங்க. நம்ம இன்றைக்கி வந்து நண்டு கிரேவி வைக்க போகிறோம். அதுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிருவோம். கொஞ்சம் தேங்காய் சில்லு போட்டுக்கிருவோம். கொஞ்சம் மிளகு போட்டுக்கிருவோம். கொஞ்சம் பெரிய சீரகம், கொஞ்சம் சின்ன சீரகம், கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கிருவோம். வெள்ளைப்பூடு. இது வந்து உடம்புக்கு ரொம்ப மருத்துவ குணமானது. அதனால தான் நம்ம எல்லாம் போடுறது எல்லாமே மருந்து பொருள் தான். கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கிருவோம். நம்ம கெட்டி அதை வந்து நைஸாக அரைச்சிக்கிருவோம். நம்ம அகலமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ கடுகு போட்டுக்கிருவோம். நம்ம இது வந்து நண்டு கிரேவி வைக்க போகிறோம்.
கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை வெங்காயம் போட்டுக்கிறோம். இது நல்லா ஒரு பொன்னிறமாக வேகட்டும். நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ தக்காளியை போட்டுக்கிறோம். இப்போ நம்ம வந்து உப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். இது எல்லாமே போட்டோம்னா தக்காளி வந்து சீக்கிரத்தில் வதங்கிடும். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்ச விழுதை ஊற்றுவோம். நம்ம வந்து தேங்காயோட எல்லாமே போட்டு அரைச்சிட்டோம். இஞ்சி, வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், சின்ன சீரகம், பெரிய சீரகம், வெள்ளைப்பூடு எல்லாமே, மிளகு. நமக்கு இதுக்கு வந்து நம்ம நண்டு வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு உடம்புக்கு வந்து முடியலை, கை கால் வலியாக இருக்குது, இருமலாக இருக்குது, வறட்டு இருமல், சளி பிடிச்சிருக்குன்னா நம்ம வந்து நண்டு கிரேவி வச்சு சாப்பிட்டோம்னா உடனே கேட்கும். நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி, தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். உப்பு வந்து நம்ம ஏற்கனவே தக்காளி வதங்கும் போது போட்டிருக்கோம். மஞ்சள் பொடி உப்பெல்லாம். மஞ்சள் பொடி வந்து நான் மசாலா பொடியிலேயே போட்டே அரைச்சிருப்பேன். இருந்தாலும் இந்த நண்டுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இது வந்து கொதித்து வரட்டும். நம்ம உரப்பு காணலைன்னா தனி மிளகா பொடி போடலாம் கொஞ்சம். ஏன்னா இது வந்து நம்ம மிளகு இஞ்செல்லாம் போட்டிருக்கனால உரப்பான பொருள் தான், அதனால கொஞ்சம் உரப்பு இருக்கும். நம்ம எதுக்கும் கொஞ்சம் குடிச்சு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம உரப்பு வேணால் உரப்பு போட்டுக்குருவோம், உப்பு வேணால் உப்பு போட்டுக்குருவோம். இப்போ நம்ம மசாலா வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நண்டை போட்டுக்குருவோம். நம்ம வந்து இந்த மசாலா எல்லாமே இந்த நண்டில் வந்து பிடிக்கிற மாதிரி நம்ம செய்ய போகிறோம். குழம்பா வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வைக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வச்சு நம்ம ஊற்றி சாப்பிட்ற மாதிரி செய்யலாம். இது வந்து இந்த மசாலா எல்லாமே இந்த நண்டுலேயே ஒட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ இது எல்லாமே வந்து நம்ம இப்படி கிண்டி விட்டுக்குருவோம். இந்த மசாலா எல்லாமே இந்த நண்டில் ஒட்டுற மாதிரி நம்ம அப்படி பிரட்டி விட்டுக்குருவோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இருக்க நம்ம அப்படி பிரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். இது நல்லா வெந்து வற்றி வரணும். இந்த நண்டு முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுருக்கோம். இப்போ அந்த மசாலா எல்லாம் வற்றி நண்டில் ஒட்டிக்கிறோம். அந்த அளவுக்கு நமக்கு நல்லா வத்த விடணும். நல்லா நண்டு வந்து குழம்பு கொதிச்சு வருது. இப்போ நம்ம லேசாக கிண்டி விட்டுக்குருவோம். இது நல்லா நல்லா வற்றி வரணும். நல்லா வெந்து ரொம்ப கொதிக்குது. அடுப்பை கொஞ்சம் குறைச்சிட்டே வைக்கணும், எல்லாம் மூடி வைக்கணும். இன்னும் நல்லா வத்தணும். நல்லா கொதிச்சு வேகட்டும். நம்ம வந்து நண்டு கிரேவி வச்சோம். நல்லா கொல கொலன்னு அந்த நான் ஆறுன உடனே இது பூராமே அந்த நண்டுலேயே ஒட்டிக்கணும். அந்த அளவுக்கு வத்த வச்சுருக்கோம் நம்ம. இதுக்கு மேலேயும் நம்ம அந்த சாரே இல்லாமல் துப்புரா நம்ம பொழு பொழுன்னு நம்ம வச்சோம்னா நல்லா இருக்காது. இது வந்து பாத்திரத்தை குறைச்சி வச்சுக்கிட்டே தான் நான் வேக வச்சேன். ரொம்ப அதிகமாக வச்சோம்னா பாத்திரத்தில் ஒட்டிடும், பிடிச்ச வாடை வந்துடும் நண்டு. அதனால் வந்து நான் நல்லா அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் மல்லி செடியை அவங்க போட்டு இறக்கிடுவோம். மல்லி செடியை கொஞ்சம் போட்டு இப்படி நம்ம இதை கிண்டி விட்டு அப்படியே இறக்கிடுவோம். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுன்னா வேலை முடிஞ்சிச்சு. நண்டு சூப்பராக இருக்கும். நல்லா உப்பு உரப்புமா நல்லா இருக்கும். ஒரு சளி பிடிச்சிருக்கு, இருமல் இருக்குது, நமக்கு வந்து ரொம்ப வறட்டு இருமலாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நண்டு இல்லைன்னா நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி கிரேவி வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த நண்டு கிரேவி வச்சு சாப்பிட்லாம். நண்டு ரசமும் வச்சு குடித்தாலும் நல்லாயிருக்கும். நண்டு ரசமும் நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன் நண்டு ரசம் வச்சு. குழம்பு கணக்காகவும் வைக்கலாம். தண்ணி கணக்காக குழம்பு கணக்காக வச்சும் சாப்பிட்லாம். இப்படி நம்ம கெட்டியாக வச்சு ரசம் வச்சும் சாப்பிட்லாம். ரசம் ஊற்றிக்கிட்டு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.